வணக்கம் தமிழர்களே, tamil sabha இந்த வீடியோ பார்க்கலாம். Vijay tv யில் ரொம்பவும் பிரபலமான ஒரு காமெடி நடிகர் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அதை பற்றின செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2003ஆம் ஆண்டுலேருந்து 2008ஆம் ஆண்டு வரைக்கும் 5 வருடம் Vijay tv யில் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான காமெடி நிகழ்ச்சி தான் lollu sabha. இதில் எல்லா காமெடி நடிகர்களுமே மிகப்பெரிய அளவில் பிரபலமாக இருந்தாங்க. அதில் ஆண்டனின்றவரும் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வந்தார். lollu sabhaவில் சந்தானம் அவர்களுடைய சேர்ந்து பல ஷோக்களையுமே நடிச்சிருந்தார் Antony அவர்கள். இதுக்கப்புறம் சந்தானம் அவர்களும் Antony அவர்களுக்கு சில பட வாய்ப்புகளையுமே வாய்ப்பு கொடுத்தாரு. திடீர்னு எந்த ஒரு சினிமா சீரியல்லையுமே காட்டப்படாத Antony அவர்கள் இப்போது மறைந்த செய்தி தான் வெளியே இருக்குது. பல வருடங்களாக எந்த ஒரு மீடியாவிலையும் வராத Antony அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். உடல்நிலை சரியில்லைன்னும் சந்தானம் அவர்கள் தான் இத்தனை ஆண்டுகள் எனக்கு உதவி செஞ்சுட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் Antony அவர்கள் மறைந்த செய்தியை சிறகடிக்க ஆசை சீரியலில் நடிக்கிற பழனியப்பன் அவர்கள் தன்னோட சமூக ஊடகத்தில் வெளியிட்டிருக்காரு. பழனியப்பன் அவர்கள் பதிவிடும்போது சென்றுவா நண்பா அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. பல பிரபலங்களுமே இப்போது Antony அவர்களுக்கு தங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.